வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். வருகின்ற 20/4/2025 அன்று இந்து மக்கள் கட்சி மாநில தலைவர் தமிழ் திரு அர்ஜுன் சம்பத் ஜி அவருக்கு பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நமது ராணிப்பேட்டை மாவட்டம், குறிப்பாக வேலூர் கோட்டம் முழுவதும் விளம்பர பதாகைகள் ஆங்காங்கே வைக்கப்பட்டன. குறிப்பாக நமது வாலாஜாபேட்டை பேருந்து நிலையம் அருகில், அம்மா உணவகம் எதிரில், வட்டாட்சியர் அலுவலகம் எதிரில் மற்றும் காந்தியடிகள் சிலை அமைக்கப்பட்டுள்ள அப்பகுதியின் எதிரில் ஆங்காங்கே இந்து மக்கள் கட்சியினுடைய வேலூர் கோட்ட தலைவர் எஸ்கே மோகன் அவர்கள், மாநில ஊடகப் பிரிவு தலைவர் திரு கண்ணன்ஜி அவர்கள், மாநில செயலாளர் திரு மணிவண்ணன்ஜி அவர்கள் ஒருங்கிணைந்து அப்பகுதியில் உள்ள இந்து மக்கள் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள், தொண்டர்கள், மகளிர் அணியை சார்ந்தவர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து வருகின்ற 20/4/2025 இந்து மக்கள் கட்சியின் மாநில தலைவர் தமிழ் திரு அர்ஜுன் சம்பத் ஜி அவர்களின் 60ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழாவுக்காக வைக்கப்பட்டுள்ள பிரம்மாண்டமான பேனர்களை இந்த தொகுப்பில் காணலாம். செய்திக்காக ஈஸ்வரன்.